விஜய் இடத்தை யார் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்?
விஜய் இடத்தையா ப்ரோ? அவர் தானே சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு போயிட்டாங்களே படத்துல. அவர் பண்ணா நல்லா இருக்கும்.
இப்போ அவர் இடத்தை யார் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்?
அதான் SK சொல்லியாச்சு.
இல்ல,
தலை ஃபேன் ப்ரோ, அதனால நம்ம அதை பத்தி பேச விரும்பல. யாரும் ஃபுல்ஃபில். ஆனா இந்த அளவுக்கு இம்பாக்ட் யாராவது கொண்டு வருவாங்களா திரும்பி? இந்த மாதிரி ரைவல்ரி, தலை தளபதி மாதிரி ரைவல்ரி என்னமோ வருமா? டவுட் தான்.
விஜய் வந்து இப்போ லாஸ்ட் ஃபிலிம் ஒரு ஃபிலிம் தான் நடிக்க போறாரு. இதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் என்டர் பண்ண போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, எல்லாரும் பாலிடிக்ஸ் என்டர்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷத்துல பாலிடிக்ஸ் ஃபெயில் ஆனான்னு திரும்பி படத்துக்கு வந்துருவாங்க. இதே மாதிரி தான் கமல் சாரும் சொல்லிட்டு போனாரு. அப்புறமா அசிங்கமா தோத்ததுக்கு அப்புறம் அவரே சரி வா திரும்பி நடிக்க போயிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. கமலே அப்படின்னா விஜயும் அதான் நடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா இவர் கொஞ்சம் ஃபேன்ஸ் பேஸ் அதிகமா இருக்குது ப்ரோ.
ஃபேன்ஸ் பேஸ் இருக்கும் ப்ரோ. தமிழ்நாட்டுல எப்படின்னா எல்லாரும் விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறோம்னு சொல்லுவானுங்க. ஆனா போய் ஓட்டு போடுற நேரத்துல வந்துட்டு மதத்தை ஜாதியை பார்த்துட்டு திமுகவா அதிமுகவான்னு போட்டு போயிடுவானுங்க.
ஆனா 275 கோடியை விட்டுட்டு அவர் படத்துக்கு வர சார் அரசியல் வர்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரசியல் என்ன காசு ஜாஸ்தி இருக்குல்ல.
இல்ல ப்ரோ, ஒரு பெரிய ஒரு நடிகர் அவர் 275 கோடி இந்தியாவில ஒரு டாப்பா இருக்காரு. ஒரு ரெண்டு படம் நடிச்சாலே 500 கோடி வந்துடும். ஆனா இப்ப அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நன்மை செய்யறாரா இல்லையா அவர் ஆட்சிக்கு வந்தா பார்ப்போம். ஏன்னா நம்ம இப்ப சொல்ல முடியாதுல்ல.
நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க?
டிவிகே வாய்ப்பு.
நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
நான் டிவி கேஃபர் லைக் எனக்கு தமிழ் வராது, ஸோ இங்கிலீஷ்ல சொல்கிறேன்.
Okay,
நான் I am very big Vijay fan. So கஷ்டமாக தான் இருக்குது since he's going last movie. I hope he does at least 2 years once ஒரு மூவி, அந்த மாதிரி கூட நல்லா இருக்கும்.
what is idea about politics he enters?
I don't have that much idea. I hope he does good for people.
Politics சொல்கிறது தெரியல. ஆனால் 2026இல் வராங்க, எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அட் the end 2026இல் தான் தெரியும் யார் வருவாங்க யார் இல்லைன்னு. விஜய் போகிறது கஷ்டம்தான். பட் I hope அவங்களோட கடைசி படம் ரீசெண்ட் ஃபியூ ஃபிலிம்ஸ் லைக் லியோவில் பார்த்தாலும் சரி, கோட்டில் பார்த்தாலும் சரி, எல்லாம் ஒரு பார்ட் 2 வர மாதிரி உண்டான ஒரு கன்க்ளூஷன்ஸ் இருக்கு. So there are still chances. Vijay நடிச்சாலும் நடிக்கலாம், அட் the same time பொலிட்டிக்ஸும் சைமல்டேனியஸாக பண்ணலாம். ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ let's see என்ன நடக்கும்.
இப்போ விஜய் இடத்தை யார் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்?
விஜய் இடத்தையா ப்ரோ? அவர் தானே சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு போயிட்டாங்களே படத்துல. அவர் பண்ணா நல்லா இருக்கும்.
இப்ப நீங்க யார நினைக்கிறீங்க?
நம்ம ஏன் நினைக்கிறோமா? நம்ம தலை ஃபேன் ப்ரோ, அதனால நம்ம அதை பத்தி பேச விரும்பல. யாரும் ஃபுல்ஃபில் பண்ண, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு இம்பாக்ட் யாராவது கொண்டு வருவாங்களா திரும்பி? இந்த மாதிரி ரைவல்ரி, தலை தளபதி மாதிரி ரைவல்ரி என்னமோ வருமா? டவுட் தான். ஏன்னா இப்பெல்லாம் எல்லாரும் ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்ச்சி வசமா யாரும் இல்ல அவ்வளவா. எல்லா படமும் பாக்குறாங்க, எல்லா படமும் இருக்காங்க. ஏன்னா நானா சின்ன வயசுல வளர போதெல்லாம் தலையா தளபதி அவ்வளவுதான். ஃப்ரெண்டு கேங்கே அப்படிதான் பிரியும். இப்பெல்லாம் அப்படி இல்ல.
இப்ப ரீசெண்டா அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண்லாம் நல்ல நல்ல மூவி ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பீட் பண்ண முடியுமா? இந்த அளவுக்கு வர முடியுமா?
இந்த அளவுக்கு வர முடியுமான்னு தெரியல ப்ரோ. ஏன்னா இப்ப எல்லாம் ஓடிடி மாறிடுச்சு, பாக்ஸ் ஆஃபீஸ் அவ்வளவு யோசிக்கிறது இல்ல. ஸோ அந்த லெவலுக்கு வர முடியுமா?
அடுத்தது கவின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி நான் பேச விரும்பல ப்ரோ.
இன்னொன்னு இவர் விஜய் வந்து வரதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யார் கூட கூட்டணி வைப்பாருங்கிறதா இப்ப பாயிண்ட். அவர் தனியா நிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் எல்லாருக்கும் தெரியும், வந்தா ரெண்டு சீட்டு நாலு சீட் ஜெயிச்சாலும் அவ்வளவுதான் ஜெயிக்க முடியும்னு. யாரு கூட அவர் கூட்டணி வைப்பாருங்கிறத எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, அஜித்தோட விடாமுயற்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நிச்சயம் சக்சஸ் ஆகும்.
நிச்சயம்.
கடவுள் கடவுள் எல்லாமே அஜித் தான்.
கடவுளே அஜித்.
கடவுளே அஜித், உயிரே அஜித், மூச்சே அஜித், எல்லாம் அஜித் தான். பாப்போம், நல்லா இருக்கும் நம்புவோம்.
What is your thought in quitting? Is Vijay quit the movie?
Yeah, it is so sad, but he's interested in politics, so let him be in politics. Personal, our personal life.
இப்போ
அது நம்ம எதுவும் இது பண்ண முடியாது.
வந்து அவர் 225 கோடி விட்டுட்டு போறாரு. இப்போ பெரிய பெரிய.
பட் அவருக்கு மணி ப்ராப்ளம் இல்ல. அவரோட இதை பத்தி பார்த்தா அவருக்கு பிடிச்சதை செய்ய போறாரு, அவ்வளவுதான். அதுல நாங்க அவரோட பர்சனலா தலையிடுறது தப்பு. Maybe he wants to experience politics also. So let him go and
Is it a good choice? It's a good choice.
So help பண்ண நினைக்கிறது தப்பு இல்லையே.
இல்ல, இவ்வளோ வந்து ஒரு பேர் புகழ்லாம் வந்த அப்புறம் அவர் குவிட் பண்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த இதுக்கு போய் எல்லாரும் சப்போர்ட் பண்ண போறவங்க பண்ண தானே போறாங்க. அவருக்கு ஃபேன்ஸ் எல்லாம்.
இப்போ அவர் இடத்த யார் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்?
அதான் எஸ்கேன்னு சொல்லியாச்சு.
இல்ல, இப்போ கவின், ஹரிஷ் கல்யாண்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, சிவகார்த்திகேயன் தான் பெஸ்ட்.
மூவில நிறைய ரெஃபரன்ஸ் இருந்தது, கிரிஞ்சா இருந்துச்சு. பொலிட்டிக்ஸ் ரெஃபரன்ஸ் அது என்னமோ பிடிக்காத மாதிரி இருக்கு.
இல்ல, இப்போ அவர் ஒரு பெரிய ஒர்த்தான ஆக்டர், 275 க்ரோஸ் வாங்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸ் போய் ஹெல்ப் பண்ணலாம்னு இருக்காங்க. அதை பத்தி உங்க தாட்ஸ் என்ன?
நல்லது பண்ணா ஓகே தான்.
இப்போ இதே மாதிரி தான் கமல்ஹாசன் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாரு அவர். ஆனா ஒழுங்கா அவரை பண்ண முடியல. இவர் அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாரா விஜய்?
ஒருவேளை எலெக்ஷன்ல வின் பண்ணலாம் விஜய், யூத் சப்போர்ட் இருக்கு, ஒருவேளை வின் பண்ணலாம் கமல்ஹாசன் அளவுக்கு இல்லாம.
இப்போ வந்து இப்போ விஜய் இடத்த ஃபுல்ஃபில் பண்ணாருன்னு யார் பண்ணலாம்?
அப்படி யாரும் இல்லை ஒன்றும்.
ஆனா இது ஒரு குட் சாய்ஸ் அவருக்கு, சினிமா குவிட் பண்ணிட்டு போறது.
அது அவர் தான் யோசிக்கணும்.
உங்க தாட்ஸ் என்ன?
என்னோட தாட் நல்லது இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய fan base, huge fan base அவருக்கு. இப்போ
ஃபேன் பேஸ் பொலிட்டிக்ஸ்ல போறது
தமிழ்நாடை பத்தி இவர் தான் ஒரு ஆளு. ஆனா இவர் போறதே பெரிய வருத்தம் தான். இருந்தாலும் பாலிடிக்ஸ் என்டர் பண்றாரு.
எனக்கு என்னமோ இது நல்ல ஐடியான்னு தோணுது.